நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய செய்திகள் பேசுகிறோம், டிஃபென்ஸ் அப்டேட்ஸ், ஏகப்பட்ட முக்கியமான உலக செய்திகள் பார்க்குறோம். ஆனால் திடீர்னு இப்போது திபெத் சம்மந்தமான ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்திருக்கு. தலாய் லாமா அவர்கள், அதாவது 14வது தலாய் லாமா இந்தியாவில் இருக்கிறாரு, தர்மசாலாவில். ஸோ அவர் வந்து ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக அது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்த போகிறது. அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான நடவடிக்கையை நம்மளுடைய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்குள்ளே வர்றேன். தலாய் லாமா அவர்கள் இப்போது இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவர் அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறது, அடுத்த தலாய் லாமாவை நாங்கள் தான் தேர்வு பண்ணுவோம். அதாவது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய கடன் போட்ராங் ட்ரஸ்ட் அப்படின்ற அந்த ட்ரஸ்ட் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் இந்த முடிவு எடுப்பதற்கு வேற யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை அப்படின்றது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. வேற யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னா அங்கே எதை மீன் பண்ணி சொல்கிறாருன்னா, சைனாவுக்கு இதில் எந்த இடமும் எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு மாபெரும் விஷயமாக நீங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, சில ஆண்டுகளாக இப்போ இருக்கக்கூடிய தலாய் லாமா அடுத்த தலாய் லாமாவை தேர்வு செய்கிறதுல ஆர்வமே காட்டலை. என்ன செய்திகள் வந்துட்டு இருந்தது அப்படின்னா, அடுத்த தலாய் லாமாவே கிடையாது, அது இதோட அந்த ட்ரெடிஷன் முடிஞ்சிருது, அப்படி இல்லாட்டி அடுத்த தலாய் லாமாவை சைனா தேர்வு பண்ணுவாங்க, அவர் வந்து ஒரு சைனீஸ் சிட்டிசனாக இருப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மாறா இப்போ ஒரு திடீர்னு இப்படி ஒரு புயலை வந்து கிளப்பிட்டார். ஜூலை 6ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். ஸோ இன்னும் பெரிய அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தலாய் லாமா ட்ரெடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 600 ஆண்டுகளாக இந்த திபெத்தியன் புத்திசம்ல வந்து இருக்குது. சைனா தலாய் லாமாஸை பிரிவினைவாதிகளாக பார்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த 14வது தலாய் லாமாவை சீனாவினுடைய பெரிய எதிரியாக பார்க்குறாங்க. சைனாவினுடைய ஸ்டேட் பாலிசி உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரே ரூல் தான், ஒரே ரிலீஜியன் தான். அந்த ரிலீஜியன் கம்யூனிசம். ஸோ அதுக்கு மேலே வேறு எந்த மதமும் வந்துட்டு முன்னிலைப்படுத்தக்கூடாது. இப்போ திபெத்தியன்ஸ் வந்து கம்யூனிசத்தை விட புத்திசத்தை பெரிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க அப்படின்னா ஒழிச்சு கட்டிடுவாங்க. அதைத்தான் திபெத்தில் சைனா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய புத்திசமை வேரோடு அழிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே நிறைய மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலுக்கு இந்த பக்கம் ஒரு திபெத்திய மதகுரு இருக்கிறாரு, உலகம் போற்றும் ஒரு தலைவர் இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க திபெத்தியன்ஸ் வந்து புத்திசமை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது சீனா எப்படி பார்த்துட்டு இருக்க விரும்புவாங்க. அங்கே இருக்கக்கூடிய திபெத்தியன்ஸ் வந்து இது வித்தியாசமாக பார்ப்பாங்கல்ல, என்னடா நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்மளுடைய மதத்தை ஃபாலோ பண்ண முடியல, ஆனால் இந்த பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்குது, நம்மளும் கண்டிப்பாக சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக செயல்படணும் அப்படின்றது அவனுடைய மனசில் ஒரு விதையாக இருக்கும். என்னைக்கு வேணாலும் அது முளைக்கலாம். ஸோ அதனால் சைனா வந்து இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை அந்த தலாய் லாமா கல்ச்சரை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்லை அடுத்த தலாய் லாமாவை அனௌன்ஸ் பண்ணால் அந்த தலாய் லாமா கம்யூனிசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, ஸ்பிரிச்சுவாலிட்டியிலேருந்து கொஞ்சம் நகர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நபராக சைனா வந்து தேர்வு பண்ணுவாங்க. இப்போ அடுத்த தலாய் லாமா யார் அப்படின்றது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கிறது. அது திபெத்தியன்ஸ் அங்கே சைனீஸ் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கவங்க மத்தியில் ஒரு செய்தியாக பரவுறதுக்கு கூட பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சைனா இதனால் இந்தியா கிட்ட ஒரு பெரிய அழுத்தத்தை போடுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் அவரை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, எதனால் அந்த முடிவை அவர் இப்படி எடுத்திருக்கிறாரு, உங்களுடைய பின்னணி இதில் இருக்குதா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சைனா இந்தியா கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பின்னாடி நம்ம இருக்கிறோமா, ஏன் தலாய் லாமா திடீர்னு இப்படி ஒரு பரபரப்பு முடிவு எடுத்தார், இதற்கான விடை நம்மக்கிட்டே இல்லை. பல லட்சக்கணக்கான திபெத்தியன்ஸ் திபெத்துக்கு வெளியே இருக்கிறாங்க, சைனா விட்டு வெளியே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல செய்தி. அடுத்த தலாய் லாமா வரப்போகிறாரு, யார் அந்த தலாய் லாமா அப்படின்ற அந்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அவங்க மத்தியில் இருக்கும். அவங்களுக்கான ஒரு நம்பிக்கையாக, ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அடுத்த தலாய் லாமா வரப்போகிறார். திபெத்தியன் புத்திசம் அப்படின்ற அந்த ஒரு அருமையான மதம், அமைதியை போதிக்கக்கூடிய மதம் அடுத்த கட்டத்திற்கு இதே மாதிரியே சிறப்பாக பயணிக்க போகுது அப்படின்றத எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் சொல்லலாம். சரி, இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அது சம்மந்தமான ஒரு மாபெரும் செய்தி வந்திருக்கிறது. நம்ம அந்த ட்ரீட்டிலிருந்து வெளியே வந்துட்டோம். அதனால் நம்மளுடைய அரசாங்கத்துக்கு நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய விஷயம் வந்து இப்போ நம்ம இண்டஸ் ரிவர்ஸில் பண்ண முடியும், நிறைய ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ண முடியும். இப்போ அதனால் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய ப்ராஜெக்ட் ரொம்ப வருஷமாக அதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் துடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு project Tulbul navigation project. So அதை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு பெரிய முடிவை அரசாங்கம் எடுக்க போகிறாங்க. அந்த ப்ராஜெக்டை திருப்பியும் வந்து கவர்மெண்ட் ரிவைவ் பண்ணுற அந்த பிளானில் இருக்கிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு ஒரு மாபெரும் கெட்ட செய்தி. இந்த டுல்புல் நேவிகேஷன் ப்ராஜெக்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஜெலும் நதி ஓடுது. இது சோப்பூர் மாவட்டத்தில் ஓடுறப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி வந்து கட்டுறது. நீரை வந்து பெரிய அளவுக்கு அந்த பகுதியில் தேக்கி வைக்க முடியும். ஸோ இதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய உலார் லேக் அப்படின்ற அந்த லேக்கில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய அந்த மட்டத்தை ஒரே லெவலில் சீராக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதனால் ஸ்ரீநகர்லேருந்து பாரமுல்லாக்கு இன்லேண்ட் வாட்டர்வே நீர் மூலமாக இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்தை மெயின்டைன் பண்ண முடியும். வறட்சி காலத்துலேயும் தேவையான லெவலுக்கு நம்ம நீரை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இதான் அந்த டுல்புல் நேவிகேஷன் ப்ராஜெக்ட். ஸோ இதை வந்து 1984லேயே கொண்டு வரணும், அப்போவே அந்த வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ கவர்மெண்ட் யோசிக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் பயங்கரமான எதிர்ப்பு இதற்கு தெரிவிக்கிறாங்க. 1987ல் இந்த ப்ராஜெக்டை நம்மளுடைய அரசாங்கம் கைவிட்டுறாங்க. ஏன்னா இண்டஸ் வாட்டர் கமிஷனுக்கு பாகிஸ்தான் போகிறாங்க, பெரிய அப்ஜெக்ஷன்ஸை இண்டஸ் வாட்டர் கமிஷனில் பாகிஸ்தான் வைக்கிறாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம இந்த திட்டத்தை கைவிடுறோம். 2010ல் அப்போ இருந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசாங்கம் வந்து இந்த நீர் மூலமான அந்த போக்குவரத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும், ஸோ அதனால் இந்த ப்ராஜெக்டை ஓரளவுக்கு நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சில முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. ஆனால் பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புது. 2012ல் பயங்கரவாதிகள் அந்த ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருந்த அந்த இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு அரசாங்கம் இந்த ப்ராஜெக்டை செயல்படுத்த முனைப்பு காட்டவில்லை. ஆனால் அங்கே அது ரொம்ப தேவைப்படுற மாதிரியான ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த டுல்புல் ப்ராஜெக்டை தான் நம்ம மீண்டும் கையில் எடுத்துருக்குறோம். ஸோ ஜெலும் நதியில் இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ண போகிறோம். ஜெலும் நதி வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு பாய்ந்தோடக்கூடிய ரொம்ப நீர் பாகிஸ்தானுக்கு வழங்கக்கூடிய ஒரு நதி. காஷ்மீரில் அப்பாவி டூரிஸ்ட்டை பாகிஸ்தான் கொன்னது, பாகிஸ்தான் இராணுவம் செஞ்ச அந்த பயங்கரவாத தாக்குதல் அந்த நாட்டினுடைய மக்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. நம்ம சும்மாலாம் அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து வெளியே வரல. இப்போ கூட இந்த சனிக்கிழமை பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் விதத்தில் பேசியிருக்கிறார். இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் போடப்பட்டது. ஆனால் அந்த ட்ரஸ்ட்டையே பாகிஸ்தான் உடைக்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம இந்த ட்ரீட்டியில் இருக்க முடியும்? அதனால் நம்ம செய்யணும்னு நினைக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது தான். இப்போ பாகிஸ்தானில் வெள்ளம் அங்கே இருக்கக்கூடிய நதிகளில் அப்படியே பரண்டு ஓடிட்டு இருக்கு. 32 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஜெலும் நதியில் வெள்ளம், எல்லா நதிகள்லையும் வெள்ளம். பஞ்சாப் மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கேபிகே ப்ராவின்ஸில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம நீரை திடீர்னு திறந்து விட்டது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நம்ம வந்து நீரை ஃபுல்லாக தேக்கி வச்சுட்டோம், இப்போ பயங்கரமாக மழை வந்துருச்சு, இப்போ திடீர்னு நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ பாகிஸ்தானில் ஒரு பெரிய இம்பேக்ட் அப்படின்றது இப்போ இருக்குது. பாகிஸ்தானினுடைய கிளைமேட் மினிஸ்டர் வந்து இப்போ உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் பயங்கரமாக எமிஷன் பண்ணுறீங்க, வளர்ந்த நாடுகள்லாம் பயங்கரமாக எமிஷன் பண்ணுறாங்க, ஆனால் நாங்கள் தான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இது எங்கெங்கேயோ ரிசல்ட் வந்துட்டு வருது அப்படின்னு அவர் புலம்பி இருக்கிறார். பாகிஸ்தான் 2023ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட $2.8 பில்லியன் இந்த கிளைமேட் சேஞ்சால் பாதிக்கப்பட்டதுனால ஃபண்ட்ஸை ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பயங்கரமாக வந்து பிச்சை எடுக்கிறதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படியே டொனேஷன்ஸை வாங்குறதுல பாகிஸ்தான் நிகர் பாகிஸ்தான் தான்ப்பா. ஸோ அந்த மாதிரி திருப்பியும் இப்போ ஒரு சென்டிமெண்ட்டாக பேசி இன்னும் நிறையா ஃபண்ட்ஸ் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் உண்மையிலே பாகிஸ்தான் வந்து கிளைமேட் சேஞ்சால் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கே நிறையா கிளேஷியர்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் நிறையா கிளேஷியர்ஸ்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் பலுச்சிஸ்தானில் பாலைவனம் இருக்கிறது. ஸோ இந்த பருவநிலை மாற்றங்களால் பல பகுதிகள் பாகிஸ்தானில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. 2022 நான் நினைக்கிறேன் வந்த பெரிய ஃப்ளட்டில் பாகிஸ்தானில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி 2022 வந்து ஒரு கிளைமேட் ரேட் இண்டெக்ஸ் ரிப்போர்ட்டில் பாகிஸ்தான் தான் கிளைமேட் சேஞ்சால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு நாடாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த டாப் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாடு எப்படி அதிலிருந்து மீண்டு வரணும், எப்படி நம்ம முன்னேறணும் அப்படின்றத பார்க்கணும். உலக நாடுகள் கொடுத்த அந்த கிளைமேட் சேஞ்ச் ஃபண்டு $2.8 பில்லியன் அதை வந்து நீ பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வழங்குறது, உன்னுடைய இராணுவத்தை டெவலப் பண்ணுறதுக்கு வழங்குறது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா அப்புறம் பாகிஸ்தான் எங்கே முன்னேறும்? இவங்களை பற்றி நம்ம கொஞ்சம் கூட வருத்தப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்கள பற்றி அவங்களே வருத்தப்படுறதில்லை. ஸோ இதான் விஷயம் நண்பர்களே. இப்போ அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். பாகிஸ்தான் மீது நம்ம ஒரு பெரிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம். இன்னொரு ஒரு விஷயத்தில் என்னென்னா, பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த சரக்கு கப்பல்கள், பாகிஸ்தானினுடைய குட்ஸை எடுத்துகிட்டு வர்ற அந்த சரக்கு கப்பல்கள் இந்தியாவினுடைய துறைமுகத்தில் டாக் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நடவடிக்கையை நம்ம பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம எடுத்தோம். இதனால் பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்பிங் லாஜிஸ்டிக்ஸில் இப்போ பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அவங்க நாட்டிலேருந்து ஒரு பொருளை அவங்க இறக்குமதி பண்ணணும் இல்லை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம் பீரியட் வந்து 50 நாள் இன்னும் டிலே ஆயிருக்கு. 50 நாள் அதிகமாக இப்போ ஆகிறது. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
மும்பைக்கு ஒரு பெரிய சரக்கு கப்பல் வருது, நிறையா குட்ஸ் எடுத்துகிட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு $2 பில்லியன் மதிப்பிலான குட்ஸ், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், கொண்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு $23 மில்லியன் மதிப்பிலான பொருள் வந்து பாகிஸ்தானோடது. அதாவது இது வந்து இன்டர்நேஷ்னல் கப்பல் இது. ஸோ அது வந்து மும்பை போர்ட்டுக்கு வரணும். ஸோ நம்ம என்ன சொல்லிடுறோம், பாகிஸ்தானை சேர்ந்த பொருள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால அவன் பாகிஸ்தானி குட்ஸை வந்து ஏற்றிக்க மாட்றான், அவன் வந்து முடியாதுன்னு சொல்கிறான். அதனால் பாகிஸ்தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய போர்ட்லேருந்து தனியாக சின்ன சின்ன கண்டெய்னர் ஷிப்ஸின் மூலமாக அவங்களுடைய குட்ஸை மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய லாஜிஸ்டிக்கல் ப்ராப்ளம் அப்படின்றது நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேன்னால் ஏற்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி பாகிஸ்தானினுடைய எக்ஸ்போர்ட்டும் இந்தியாவினுடைய போர்ட்டுக்கு வரக்கூடாது. இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி ரூபாய் மதிப்பிலான பாகிஸ்தானி குட்ஸை நம்ம சீஸ் பண்ணோம். ஸோ இப்படியெல்லாம் பாகிஸ்தானுக்கு இன்னொரு பக்கம் சிக்கல் அப்படின்றது ஏற்பட்டு இருக்கிறது. கண்டிப்பாக பாகிஸ்தான் சீனா கிட்ட போயிட்டு முறையிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு என்னமோ ஒரு டவுட் என்னென்னா, சைனா வந்து இப்போ அந்த யூரியா எக்ஸ்போர்ட்டை, அப்புறம் ரேர் எர்த் மினரல் இதனுடைய எக்ஸ்போர்ட்டை இந்தியாவுக்கு மட்டும் வந்து அவங்க இன்னும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு ஒரு காரணம் பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட சொல்லியிருக்கக்கூடிய விஷயமோ, எங்களுக்கு அவங்க நீர் தரலை, அதனால் நீங்கள் இந்த விஷயத்தின் மூலமாக பிளாக்மெயில் பண்ணுங்க அப்படின்னு ஏதோ ஒரு டீலிங் இருக்குமோ? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். தான் சைனா வந்து இந்தியாவை பிளாக்மெயில் பண்ணாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அந்த திறன் அப்படின்றது இந்தியாவுக்கு இருக்குது. நான் என்ன சொல்லுவேன்னா, சைனா இப்படி பிளாக் பண்ணுறதுனால தான், அந்த எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறதுனால தான் நம்மளுடைய இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமாக வளரும். காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரேர் எர்த் மினரலுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய அல்டர்னேட் நான் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ ஒருத்தவங்களை மட்டுமே அவ்வளோ நம்ம நம்பி இருந்துட்டோம். அவங்க டக்குன்னு ஒரு முடிவு எடுத்ததுனால தான் நம்மளுடைய இண்டஸ்ட்ரி அப்படின்றது வளரும், வளரப்போகிறது. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ நீங்கள் நிறைய முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.